ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தனவரவை அதிகரிக்கக்கூடிய வழிபாடு என்னென்னு சொல்லி பார்க்கலாம். தனம் தானியம் போன்ற 16 வகை செல்வங்களையும் தன்னகத்தை கொண்டு திகழக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறவர் தான் வந்து மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்குரிய தினமாகத்தான் வெள்ளிக்கிழமை இருக்கிறதா. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாளாகவும் சுக்கிர பகவானின் அதிதேவதை மகாலட்சுமியாகவும் திகழ்கிறார். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான சிறப்பு மிகுந்த நாட்கள் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த ஒரு நாள் தான் இல்லையா? பொதுவாகவே கடன் தொடர்பான பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிறவங்க செவ்வாய் மற்றது சந்திரன் பகவானால் வந்து பாதிப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கும். சந்திர பகவானின் சகோதரியாகத்தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். மேலும் சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையாகவும் மகாலட்சுமி தாயார் வந்து இருக்கிறதால மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் சந்திர பகவானின் அருளையும் சுக்கிர பகவானின் அருளையும் நம்மளால பெற முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் வரக்கூடிய 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர கோரையில் கடையில் இருந்து உப்பை வாங்கி வந்து சேர்க்க வந்து தனவரவு அதிகரிக்கும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதே போல தான் இரவு நேரத்தில் நிலவு வந்த பிறகு வரக்கூடிய அந்த சுக்கிர கோரையான 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள தீபமேற்றி வழிபாடு செய்தாலும் மகாலட்சுமியின் அருளை வந்து பெற முடியும். இதற்கு வந்து இடைப்பட்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த சுக்கிர கோரையான 1 மணியில இருந்து அந்த 2 மணிக்குள்ள தான் வந்து நாம் இந்த வழிபாட்டு தீப வழிபாட்டு செய்ய போகிறோம். மதியம் 1ல இருந்து 2 மணிக்குள்ள வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு கொள்ளுங்கள். பிறகு வந்து ஒரு சிறிய டம்ளரில் வந்து குடிக்கிற தண்ணீரை வந்து பிடிச்சு அதில் வந்து 2 அல்லது 3 குங்கும பூவை வந்து போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வச்சு விடணும். பிறகு வந்து மகாலட்சுமி அஷ்டகத்தை 2 முறை பாராயணம் செய்யணும். மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை பாராயணம் செய்தால் சகல பாவங்கள் நீங்கும் என்றும், 2 முறை பாராயணம் செய்தால் வந்து தனவரவு அதிகரிக்கும் என்றும், 3 முறை பாராயணம் செய்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும் என்றும் அந்த அஷ்டகத்திலேயே வந்து கூறப்பட்டிருக்கிறது. அதாவது மதியம் 1 மணியிலே இருந்து 2 மணிக்குள்ள மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு குங்குமப்பூ கலந்த அந்த தண்ணீரை நெய்வேத்தியமாக வச்சுட்டு மகாலட்சுமி அஷ்டகத்தை வந்து 2 முறை படித்து பச்சை கைப்புறத்தால் வந்து தீப ஆராதனை காட்டி வழிபாடை நிறைவு செய்யணும். வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு அதே சுக்கிரகோரை நிறைவடைவதற்குள்ள வந்து அந்த குங்குமப்பூ கலந்த அந்த தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் மதியம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். சக்தி வாய்ந்த அதே சமயம் வந்து எளிமையான இந்த வழிபாட்டை முழு மனதோடு நீங்கள் வெள்ளிக்கிழமையில மதிய நேரத்தில் செய்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமியின் அருளால் வந்து தனவரவு அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.